பார்வதிய மரமானது உடம்பு எரியுது,
தண்ணி ஊத்துடி, தண்ணி
தண்ணி ஊத்துங்கடி,
உடம்பு எரியுது.
ஊத்துடி, தண்ணி ஊத்தி.
என்ன காரணம்?
இல்ல என்ன நடந்து போச்சு? தண்ணி ஊத்தாது.
அதானே அம்மா,
ஏ விக்கரண வீட்டுக்காரி வாடி பிடிக்க புள்ள
என்ன இது?
குறைச்சி குறி சொல்லணும்.
எல்லாரும் குளிச்சுட்டு தான் வந்துருக்காங்க.
ம்
உடம்பு இருக்கின்றானே, என்ன வந்துட்டு எல்லாரும் சொல்லு கேளு.
நீ கேள்வி வாடி.
இல்ல நீ கேளு.
ஏன் என்ன விஷயம், என்ன ஆச்சு?
அம்மா, தீட்டு கலந்து விட்டதம்மா, தீட்டு கலந்து விட்டது தாயே.
தீட்டு எத்தனையோ தீட்டுக்குது.
இரு இரு, நான் கேட்கறது சக்காலத்தையும் கோயிலாண்ட ஒரு தண்ணி ஊத்தின்னு வரக்கூடாதா?
ஆ
சொல்லு பார்க்கலாம்.
ஏன் என்ன?
இல்ல கோயிலாண்ட வந்தவங்க தண்ணி ஊத்தி வந்துக்கிறாங்க.
ம்
யாரோ வீட்டுக்கு தூரமா போயிட்டீங்களா? தண்ணி ஊத்திட்டு வரக்கூடாது. சாமி கண்ணு எரிச்சல் வரும்போது தண்ணி ஊத்திக்கின்னு பகிர்ந்து அடிச்சுட்டு வரது.
ஏ புல ஆ கம்முனே வரி சக்காத்தீங்க.
ஓலிக்கு கம்முனே வந்துட்டு இருக்கிறாங்க. அது சாமி கண்டுபிடிச்சி நம்மளே கேது.
இதுல இது ஒரு ஆயிரம் பேர் ஆட்டம் பாக்குறாங்க. எந்த சகாலத்தி தூரம் போயிட்டு நமக்கு தெரியும்.
ஏய் நட நட.
அதுதான் தோராயமா.
வாங்க.
ஏ புல, ஏ பையா விக்கிற மாட்டாட்டு புல
எனக்குள்ள இவளா தான்
ஏய், அவளுக்கு முட்டு மாறி முட்டு மாறி மூணு வருஷம் ஆகுது.
கம்முனு எடுத்து போறா.
கொல்ல கடிச்சு பையா. அவ அந்த மாதிரி போட்டுறா இப்ப எல்லாம்.
அப்படின்னா இரு, கண்டுபிடிக்கிற அவளை நான் கண்டுபிடிச்சி.
இல்ல எங்க அக்கா பக்கத்து வீட்டுக்காரி இல்ல.
இரு இரு, அவ யாருன்னு கண்டுபிடிச்சி உனக்கு சொல்றேன். இரு,
யாரு?
சொல்லு பாக்கலாம்.
நான் காட்டுறேன் காட்டுறேன்.
ஏறு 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 அம்மா, கொஞ்ச நேரம் ஏறு.
அம்மா,
அவ தான் போயிருப்பா.
எந்த சக்காலத்தி போயிட்டு தெரியலையே.
இவன் தான் நினைக்கிறேன்.
ஏன் பையா, ஏன் சக்காலத்தி தூரம் போயிட்டியா? என்ன கொல்லே மலிக்கிற அவளுக்கு
ஏய் அம்மா, நான் ஒன்னும் வயசுக்கு வந்துக்க மாட்டேன். அது போலாம்.
இன்னும் வயசுக்கு வரலையா?
ஆ ஏ பையா, அவன்
சரிதான்.
அம்மா,
தீட்டு தீட்டுன்றாலே மூடி உட்காந்து தீட்டுனாக்கா எத்தனையோ தீட்டுக்குது.
இது
வயசுக்கு வந்தது, காது குத்துறது, புல்லு பிறந்தது, எத்தனையோ தீட்டுக்குது.
என்ன பல தீட்டுக்குது.
அதுல என்ன தீட்டு நீ கண்டுபிடிக்கணும்?
தூரம் போன திட்டு தாயி.
அவங்க என்னத்துக்கு தூரமா போயிடுவாங்க?
இரு, தூரமா போறது உடனே இங்க வந்துடுறதா?
ஆ
போறதா இருந்தா எங்கிட்ட சொல்லிட்டு போகணும்.
ஆ ஏய்
நாங்க தூரமா போறோங்க அப்படின்னா நாம ஏதோ வேற.
ஏய், நீ பொம்மநாட்டு தானே, நீ இப்ப கம்முனாட்டி.
இல்ல இல்ல, அவங்க தூரமா போயிருந்தா
ஏம்மா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
யா
இப்போ அங்க வந்து நிக்கிறவங்க இல்ல, உங்க குடும்பத்திலேயே.
ஆ
அடே சக்காலத்தி நானும் நாமளே நூறு பேர் இருக்கிறங்க.
நம்ம குடும்பம் எப்படின்னா நம்ம குடும்பத்திலே இந்த பிரச்சனை.
நூறு பேர்ல யார போய் நிக்கிறாங்கன்னு தெரியல.
எனக்குள்ள பாரு, அந்த ஒப்பனவாளி மேல தான் ஒரு சந்தேகம்.
அவர்கிட்ட கேட்டுலாம் சொல்றாங்க மாட்டேன்.
அவன் நேத்து மூணு மணிக்கு போனான் சகாத்தி அவன் தான்.
அது யாரு நீனே சொல்லிடு.
யாரு என்னன்னு தெரியல, யாரு சொல்லி பார்க்கலாம்.
நான் உங்க சின்ன மச்சனம் கொண்டாடி தான் தூரம் போயினுக்கிறேன்.
ஏப்புல நீ போயிருக்கிறாரு
யார் நானா?
யா நானா
அது சொல்லு. எல்லாம்
இரு, நீ போய் எத்தனை நாள் ஆகுது?
சரிம்மா, நான் போயின்னு கூட இருபத்தஞ்சு நாள் ஆகுது. இன்னும் அஞ்சு நாள் டேட்டுக்குது.
நீ போய் எத்தனை நாள் ஆகுது?
அக்கா பதினஞ்சு நாள் ஆகி போச்சுக்கா.
ஆ
கரெக்டு. நீ போய்
பன்னெண்டு நாள் ஆயிருக்குது.
பன்னெண்டு நாள்.
நீ போய்
ஏக்கா பெரியவரே
ஏறி கொஞ்ச நேரம் இந்த பாத்துக்கடை
இரு, நீ போய் எத்தனை நாள்?
அவங்க ஏய், அவ பாவாடை கண்டுபிடிக்க முடியாது.
பாத்து. ஏன் ஒரே கலர் இருக்கிறியா?
ஆ,
நான் தூரம் போய் பதிமூணு நாள் ஆகுது. எனக்கு அந்த மாதிரி எதுவும் போறது இல்லையே. ஏன் உடம்புல ரத்தம் இல்லையே?
அப்ப யாரு போயிருவாங்க?
ஏன் ரத்தம் தான் போக மாட்டியா?
ஏய்,
ஆ
நீ ஓட்ட நீ
நீ சொல்றதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ சரி அது
எல்லாரும் திறந்து காட்டுங்க.
காட்டு காட்டு.
எது செவேனா இருந்தாக்கா நான்
என்ன இது புள்ள பாபா?
கூட நல்லா தானே
ஆ நீ இப்படி வாடி, நீ காட்டுமா.
அதே புள்ள பாவாடை பூரா கட்டு டீசல் பூஜை அடிக்கிறேன்.
பாருக்கா பாத்துமாமா
ஆ நீ படி வாடிங்கம்மா.
காட்டி உள்ள பாருக்கா
ஏ சுப்புடாச்சி ஏடி கரியன்னு இருக்குது இது மொத்தமாவே.
எப்பா எல்லாத்தையும் கேட்ட தம்பி ஆனா அவன் சூட்டை பார்க்கணும்.
ஆ கடே விக்கர்ண வீட்டுக்காரி
ஏ வாடி,
ஏமா
வாடி இப்படி பாப்பா.
ஏ வாடி பங்குஜா.
ஐயா,
நீ போய் எத்தனை நாள் ஆகுது?
ஆ
நீ போய் எத்தனை நாள் ஆகுது?
நான் போய் இன்னைக்கு யாரும் இருபத்தி ஒன்பது நாள் ஆகுது.
பக்கம் பக்கம்
இருபத்தி ஒன்பது நாள் ஆகுது.
நம்ம இந்த புலத்தை காட்டி பார்த்தா
நான் போயிட்டு
இல்ல யோகிய மாதிரி பேசுற நீனு.
ஆ எங்கடி உந்த காட்டி பார்க்கலாம்.
இல்ல போயிடு.
உன் சூட்டை காட்டு.
காட்டி கையில எடுத்து கசம் பண்ணு.
ஏய், நான் என்ன அப்பேற்பட்ட அடிய போயிட தெரியும்.
என்ன
ஏய் என்னடி இது?
ஏய் சிரி, எல்லாரும் சிவேன்னு அப்படி புள்ள.
ஏன் மூணு என்ன போட்டு காத்துட்டாங்க? மூணு போய் நான் குளிக்காத கூலி மூணு கட்டி நான் ஆக்கி கிடக்குறேன்.
வாய்க்கு கொடுக்கணும் கம்பெனி எடுக்க வந்து சூத்த மூணு சொல்லிருக்காரு.
ஆமா
என்ன ஆடி இம்மூட்டை அழகா அப்படி சிவேன்னு புள்ள.
பாப்பா, திடீர்னு விசாரணை வீட்டுக்காரி இப்படி தூரம் போறேன்னு எனக்கு
ஆ ஆனா நானும் போறம்மா இத்தனை நாள் இந்த மாதிரி கிடையாது.
ம்
அந்த புள்ள விஸ்பர் வைக்கலையா இருக்குது.
ஏய் வாடிங்க, நான் விஸ்பர் வாங்கி வந்தான்.
ஆ
விஸ்பர் ஏய் ஈரா யாரோ கொட்டிக்கார கம்பெனி ஏற கொஞ்ச நேரம் முன்னு விஸ்பர் வாங்கி போய் பீரோவில் வச்சிருந்தான்.
வச்சிருந்த
நினைக்கிற அப்படித்தான்.
ஈர கொஞ்ச நேரம் ஈரா விஸ்பர் வாங்கி போயிட்டு பீரோவில் வச்சிருந்து உண்மைதான்.
ஆ அதான் தானிவேலு பையன் புள்ளியா.
நம்ம கிட்ட பப்புனு ஆரம்பிப்பாரு அந்த பையன். ஆ டீ வாங்கி போய் வீட்டுல வச்சிருந்தான்.
ஆ
அதை பண்ணுன்னு எடுத்து தொட்டு தொட்டு தின்னு போயிட்டு தேவையா பையன்.
அதுதான் உனக்கு உடம்பு சரி இன்னைக்கு வரலாமா? ஆ சொல்லு, இப்ப சொல்லு.
ஆமா எங்காட்டி பாத்துமா.
அம்மா கூட நல்ல அம்மா சொல்லதோடி.
ஏய்
அம்மா
ஏக்கா,
அம்மா.
கேளம்மா தாயே,
என்ன ஏய்! ஏடா, முத்து மாறி
ஏய், என்னடி புள்ள படவு பூச்ச மாதிரி இருக்குது பூரா.
குவாட்டிட்டா
நம்ம உடம்பு
என்ன நினைப்பீங்களா?
டே பையா,
பாத்து என்ன நினைப்பாங்க?
என்ன நினைக்கிறாங்க
ஆனா எல்லாருக்கும் ஒரு கண்ணு எங்கன்னா உனக்கு மட்டும் அந்த பொம்மநாட்டி மேல இப்படி கண்ணுடா இருக்கு.
இல்லம்மா, இப்படி இருந்தா இப்படி இருந்தா இவன் கம்முனுக்கு போனா
பாரு, கையை எடுக்கிறாங்க பாரு, நக்கன மகனா. அட ஜோசி சொல்லல
அவன் இப்படி உக்காந்துக்கிறவன்
அந்த பாரி கூடி சொல்லுங்க பாபா.
அப்படியே
பாத்து கிடக்கான்.
கூட சொல்லலுகிறது தாயே, என் குலதெய்வம் வந்து விட்டது தாயே.
ஆ வந்துச்சா?
உங்களுக்கு நான் குறி சொல்ல போறேன்.
ஆ சொல்லணும்.
மெய்ய நான் மெய்யின்னு சொல்லணும், பொய்ய நான் பொய்ன்னு சொல்லணும்.
ஆ
இல்லைன்னா குலதெய்வம் வந்து கொட்டும்.
எங்களை கொட்டும். சரி சொல்லு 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 சொல்லு.
அம்மா உன் பேர பேர் இருந்தாரோ உடன் பிறந்தாரோ தெரியும். பேரோ பேர் இருந்தாரோ உடன் பிறந்தாரோ தெரியும். உன்கனவே துரிய மன்னே அம்மையாரே. கேளம்மா தாயே, உன் பேரோ பெருந்தருவா, உடன் பிறந்தவள் சுபத்திரையம்மா.
ஆ எங்க அக்கா பேரு, எங்க அக்கா பேரு,
உன்னுடைய கணவர் பேரு துரியோதன மகாராஜன்.
எங்க மாமன் பேரு. ஏக்கா
இந்த ஊருக்கே தெரியும் எங்க வீட்டுக்காரன் பேரு.
தெரியும்
அவனு புவனி ஐம்பத்தாறு நாடு டில்லி அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய மாமன்னன் துரியோதன மகாராஜன்.
உங்களுடைய மாமா. ஆமா.
வர்ற வழி யாருன்னா சொல்லிருப்பாங்க, அது கேட்டுன்னு வந்து சொல்ற பத்தி.
ஆ கேட்காத பேச்சு கேட்காத.
ஏய் பத்தி,
இதுக்கு மேல என்ன என்ன சொல்லிருக்காரு.
இந்த ஊருக்கே தெரியுங்க எங்க வீட்டுக்காரன் பேர் துரியோதனன்னு தான்.
எங்க அக்கா பேரு பெருந்துருவான்னு தெரியும், அவங்க கூட பிறந்த சுபத்திரன்னு தெரியும். வேற எதனா இருந்தா சொல்லு.
அம்மா,
ஆ
அப்படி உன் கணவர் துரியோதனன் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆ
ஆனாலும் பாண்டவர்கள் என்று ஐவராஜாக்கள் பிறந்தார்கள்.
யார் யாரு?
தர்ம, பீம, அர்ஜுன, நகுல, சகாதேவர்கள் அவங்க அஞ்சு பேர்.
அஞ்சு பேரு.
உங்க கணவருடன் பிறந்தவர்கள் நூறு
பூங்கோட்டி
ஆ நூறு பேரு.
நூறு பேர். ஒரு பெண் குழந்தை பிறந்தார்கள். துரியோதனன், துச்சோதன, துத்தரிசன், துன்முகன், சலந்தன், சகன், சமன், பிந்தன், அனுவிந்தன், துருபகன், சுபாகை, துஷ்பதர்சன, துஷ்கர்மன், விம்சதி, விகர்ண, சலசந்தி, சுலோசனன், சித்திரன், சித்திரசவன், சார சித்திர சாரசன், துன்மரசனன், விபீஷணன், விகபசவனன், பூரணாப, சுனப, நந்தன், உபநந்தன், சேனாதிபதி, சுசேசரன், குண்டோதரன், மகோதரன், சித்திரதோம்ச, சித்திரதன், சித்திரபாகு, அமைத்திர சிந்தை, சித்திரபான, சித்திரவன்மை, சுபன்மை, துருவி மோகன்,
ஆமா.
பூங்கோட்டியே. ஓ
சித்திரசேனன், சித்திரகண்ட, சுசிதரன், சித்திரவன்மாதரன், அப்ரகன், பண்டிதன், விசாலாசன், மார்பரன், அசிதன், சயந்தன், சுவேச, துச்சயன், துருடாசன், சுகாசன், பாதவேகன், சுவரசேனன், ஆதித்யகேதன், பாகசி, நாகநந்த, உகரசாய், சுவாசி, நிசங்கி, பாசி, தண்டாதரன், தனகிரக, பீமரதன், பீமவேகன், பீமவாக, ஆலோகலன், பீமகரமன், சுபாகன், விவிக்கிரநந்தன், அபயர், உடிகரமன், திருடிதரன், நானாதி, ருஷியன், குண்டபேதி, வீராவி, தீர்க்கலோசனன், தீர்க்கவஜன், தீர்க்கபுஜன், அதிர்க்கன், தீர்க்கன், தீர்க்கபாக, மகாபாக, விடோரசகன், கனகத்தோம்சன், மகரகுண்டன், குண்டன், அனுசுவன், சித்திரகன், உக்கராயுதன், பாலகத்தி, கந்தாயி, விரோசனன், சகுண்டலன், விகடன் என்று நூறு பேர் பிறந்தார்கள்.
ஆ
இவங்கெல்லாம் யாரம்மா?
நூறு பேர் சொல்லிட்டியா? ஆனா அக்கா அவங்க மச்சமாரு பேரு எனக்கு கூட தெரியல.
ஏக்கா, இவங்கெல்லாம் யாரு?
வாழ தம்பி போற தம்பி கூப்பிட்டுக்கிறீங்க.
இல்ல குறைச்சி இப்பதான் நீ கரெக்டா சொல்லுங்க சொல்லு.
ஆ இப்பதான் அந்த பாயிண்ட புடிச்சு பேசுறா. சொல்லு.
உங்க கணவருடன் பிறந்தவர் நூறு ஆண் பிள்ளைகள்.
எங்க மச்சனமாரு?
திருச்சடை என்று ஒரு பெண் குழந்தை பிறந்தார்கள்.
ஆ எங்க நாத்தனா? ஏ நாத்தனா.
நாத்தனாத்தான்.
ஆ
இளமை பருவத்தில் இருதரத்தாருக்கும் மனதிலே பொறாமை ஏற்பட்டது.
ஆ
பாண்டவர்கள் காட்டில் இருந்து நாட்டுக்கு வந்தார்கள்.
ஆ
நாட்டில வந்தவர்கள் மீதில் அழுக்காரி கொண்டவங்க துரியோதனன் பொறாமை வைத்தார்.
ஆ எங்க மாமா?
நடக்கும் வழிகளில் நச்சுமுள்ளை நாட்டி வைத்தார்.
ஆ
போகும் வழியில் பொய்க்குழி வெட்டி வைத்தார்.
ஆ
உண்ணும் சாதத்தில் நஞ்சு என்னும் விஷம் கலந்து வைத்தார்.
வைத்தா.
படுக்கும் அறையில் பாம்பு விடுத்து கடிக்க வைத்தார்.
ஆ
குளிக்கும் குளத்தில் கூர்வசியை நாட்டி வைத்தார்.
ஆமா.
அதையெல்லாம் செய்தாலும் பாண்டவர்களை கொல்ல முடியவில்லை.
ஆ ஆ
அவர்களை கட்டி கங்கையில் போட்டீர்கள்.
ஆ
அனைத்திலும் ஆயன் கிருபையால் தப்பி பாண்டவர்கள் வந்தார்கள். பாண்டவர்கள் உயிரோடு இருப்பதைக் கண்ட அழுக்காறு கொண்ட துரியோதனன் பாண்டவரை எப்படியாகிலும் கொல்ல முடியவில்லையே என்று அவர்களை என்ன செய்தீர்கள்? பாண்டவர்களை வைக்கக்கூடாது என்று செவ்வாறைக்கு வீடு கட்டி தீக்கோழித்துக் கொள்ள பார்த்தீர்கள். அதெல்லாம் உண்மைதானா அம்மையார் கூறுகிறீர்கள்? ஏழம்மா தாயே, பாண்டவர் மீது பொறாமை வைத்து குருபெரியோர்கள் தர்மராஜனுக்கு இளவரச பட்டம் கொடுப்பதாக இருந்தார்கள்.
ஆமா
ஆ
ஆமா.
பொறாமை கொண்ட துரியோதனன் சகனுகுடி வார்த்தை கேட்டு திருதராட்டிரன் மன்னனிடத்திலே அளந்து அவர் புத்தியை மாற்றி பாண்டவர்களே வைக்கக்கூடாது என்று தந்தை பாண்டு மகாராஜா இருந்த நேரம் சரியில்லை.
கேட்டு ஆமா. ஆ.
அதனால ஏழரை ஆண்டு அவர்களை காசியம்பதிக்கு அனுப்பினீர்கள், அனுப்புவார்கள்.
பாண்டவர்களே. ஆ.
காசியம்பதி சென்று வந்தவர்களை அரைக்கு மாளிகை கட்டி அவர்களை தங்கும்படியாக செய்து கொள்ள திட்டம் போட்டீர்கள்.
ஆ. ஆ.
அதிலே தப்பி பிழைத்தார்கள்.
ஆ.
பாண்டவர்கள் தப்பி பிழைத்தாலும் பாண்டவர்களை நயமாக வாழ விடக்கூடாது என்று பாண்டவர்கள் என்ன செய்தார்கள்?
ஆ. ஆ. என்னது?
இறக்கும் மாளிகையிலிருந்து இடும்பாவனம் செய்து இடும்பாவனத்திலே இடும்பனை மடித்து
ஆ.
ஆ
இடும்பையை பீமனுக்கு மணமுடித்து
ஆ
மனமிட்டு.
அங்கிருந்து பிராமண வேடத்திலே சென்று முன்னூத்தி மங்கலத்திலே வேத்தகிரிமா நகரத்திலே பகாசுரனை மடித்து பாஞ்சால நாட்டுக்கு செல்வார்கள்.
ஆ. மடித்து. ஆ.
பாண்டவர்கள் அங்கு ஒரு தெய்வ நங்கையை திருமணம் செய்வார்கள்,
யாரது?
பாஞ்சாலி.
ஆ.
அப்படி திருமணம் செய்து
ஆ.
பாண்டவர்கள் என்று தெரிந்து அசினாபுரத்திலே வந்தவர்களுக்கு காட்டை பாகமாக குடிப்பீர்கள்.
ஆ. ஆ.
ஆண்டவனை அழைத்து கேட்டு இந்திரனால் ஒரு பட்டணமாக்குவார், காட்டை நாடாக்குவார்கள்.
ஆ.
இந்திரபிரசம் என்ற பெயர் வைத்து எளிதாக நாட்டை ஆழ்வார்கள்.
ஆ.
நாரதரால ராஜசூயாகம் செய்வார்கள்.
ஆ.
அப்படி எல்லாரும் கலந்து ராஜசூயாகத்தில் இருந்தால்
ஆ.
சாம்பராஜ பட்டம் தேவர்கள் தர்மராஜர் கொடு.